வசியத்துக்கு ஒரு சிறந்த ஒரு பொருள் நம்ம பார்க்கலாம். எல்லா விதமான வசியங்களையும் அது செய்து கொடுக்கும் நமக்கு. அது ஒரு ஒரு நல்ல ஒரு மூலிகையுடைய இது. எப்பேற்பட்ட வசியமாக இருந்தாலும் வசியம் செய்து கொடுக்கும். வியாபாரத்தில் இருக்கட்டும், இது சேகரிக்கிறது மட்டும்தான் கஷ்டம், செலவு கிடையாது. ஆனால் சேகரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அற்புதமான வசியங்கள் உண்டு. சரி, என்ன என்ன பொருள்னு பார்க்கலாம். அதை எடுத்து நெத்தியில் இடிச்சிங்க அப்படின்னா அத்தனை விதமான வசியம், பயங்கர சக்தி வாய்ந்த வசியம். வசியத்துக்கு ரொம்ப பிரபலியமானது. அதாவது இது வந்து எப்படின்னா, இதுக்கு மந்திரம் சொல்லணும், இதுக்கு பூஜை பண்ணலாம் கிடையாது. பொதுவாகவே அதுக்கு இயற்கையிலேயே அந்த சக்தி உண்டு. அதை பயன்படுத்தும் போது இயற்கையிலேயே அந்த சக்தி உண்டு. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வசியத்துக்கு ஒரு சிறந்த ஒரு பொருள் நம்ம பார்க்கலாம். எல்லா விதமான வசியங்களையும் அது செய்து கொடுக்கும் நமக்கு. அது ஒரு ஒரு நல்ல ஒரு மூலிகையுடைய பொருள் தான் அது. எப்பேற்பட்ட வசியமாக இருந்தாலும் வசியம் செய்து கொடுக்கும். வியாபாரத்தில் இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கட்டும், ஜனவசியங்களாக இருக்கட்டும், அப்போல்லாம் வந்து இது அதிகமாக பயன்பாட்டில் இருந்த ஒன்று தான். கிராமப்புறங்களெல்லாம் இப்போ வைத்தியர்கள் இருக்கட்டும், அல்லது இந்த மாதிரி பூஜைகள் மந்திரங்கள் செய்கிறவங்கெல்லாம் இருக்கட்டும், இவங்கெல்லாம் அப்போது இது அதிகமாக செய்தது உண்டு. இது சேகரிக்கிறது மட்டும்தான் கஷ்டம், செலவு கிடையாது. ஆனால் சேகரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அற்புதமான வசியங்கள் உண்டு. சரி, என்ன என்ன பொருள்னு பார்க்கலாம். சப்பாத்தி கல்லின்னு தெரியுமா உங்களுக்கு? சப்பாத்தி கல்லி, அந்த செடியில் ஒரு பழம் இருக்கும். அது வந்து சப்பாத்தி கல்லி பழம்னு சொல்லுவாங்க. அது சிகப்பு கலரில் இருக்கும். அது பச்சையாக இருக்கும், பழுக்கும் போது சிகப்பாக இருக்கும். கிராமப்புறங்கள்லாம் அதை வந்து சாப்பிட்றது உண்டு. அதை சாப்பிட்டோம்னா வெத்தலை பாக்கு போட்ட மாதிரி வாயெல்லாம் அப்படியே அவ்வளோ செக்க செவ்வேன்னு இருக்கும். ஆனால் அந்த பழத்துக்கு மேலே முள்ளெல்லாம் இருக்கும். அதை எடுத்து நம்ம உள்ள அதை எடுத்து சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். கையில் நீங்கள் கையில் வச்சிருந்தா கூட கையெல்லாம் சிகப்பாயிடும். அந்த அளவுக்கு வந்து அந்த பழம் நல்லா இருக்கும், சாப்பிட்லாம். ஒரு ஜெல் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோமே, ஜெல் மாதிரி இருக்கும். ஒரு சாப்பிட்ற பொருள் தான் அது. அதிகமாக சாப்பிட்றது இல்லை அது. அந்த பழம் வேணும் நமக்கு. அந்த பழம் இப்போ சப்பாத்தி கல்லி எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல அந்த கா அந்த பழம் இருக்கும். அந்த பழம் தான் நமக்கு வேணும். அந்த பழத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பறிக்கணும். ஏன்னா சப்பாத்தி கல் பூராமே வந்து முள் இருக்கும். அதுக்கு அடுத்ததான் இந்த பழத்துலேயும் மேலே முள் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பழத்தை பறித்து அந்த பழத்தில் இருக்கக்கூடிய முள்ளையும் சுத்தம் பண்ணிவிடுங்க. அது மேலே எந்த முள்ளும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த பழத்தோடைய தலைப்பகுதி, தலைப்பகுதி நான் எப்படி சொல்கிறேன் எதுன்னா, இப்போது அந்த செடியிலிருந்து அந்த பழம் முளைச்சிருக்கும் இல்லையா, அதை வால் பகுதின்னு கணக்கு வச்சுக்கோங்க. செடியிலிருந்து முளைச்ச அந்த பக்கம் வாழைப்பழத்தோடைய அந்த கொம்பு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த செடியிலேருந்து வந்த பக்கத்தை விட்டுடுங்க, அது வால் பகுதி.
தலைப்பகுதின்னு ஒன்று இருக்கும், அதுலேயே அந்த நம்ம மேலே முளைச்சி வர பக்கம் அந்த இடத்த மேலோட்டமாக கொஞ்சம் வெட்டுங்க. அந்த மட்டும் எப்படி இப்போ வந்து பேரிக்காய் இதெல்லாம் நம்ம மேலோட்டமாக இப்போ நம்ம வெட்டுறோம்னு வச்சிங்களேன், அந்த மாதிரி மேலோட்டமாக வெட்டினீங்கன்னா அந்த இடத்துல ஒரு முள் இருக்கும். அதாவது மொத்தத்தில் விஷயம் என்னென்னா, அந்த பழத்துக்குள்ளே உங்களுக்கு தடுக்கிற மாதிரி எதுவுமே இருக்காது, எல்லாமே நல்லா பழமாக இருக்கும். இந்த இடத்துல மட்டும்தான் ஒரு முள் மாதிரி ஒன்று இருக்கும். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பஞ்ச முள்ளுன்னு சொல்லுவாங்க, மறை முள்ளுன்னு சொல்லுவாங்க, சூட்சம முள்ளுன்னு. இது பல பேர் ஊருக்கு தகுந்த மாதிரி அந்த முள்ளுக்கு பேர் சொல்லுவாங்க. அது அது எப்படி இருக்குன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார் ஃபிஷ் மாதிரி இருக்கும். சும்மா உதாரணம் சொல்கிறேன், அது கொண்ட மண்ணமாக இருக்கும், ஆனால் அது குத்தும். இவ்வளோதான் விஷயம். குத்தம்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்காது, ஓரளவுக்கு அது நமக்கு தெரியும். கையில் வச்சு அழுத்தினோம்னா கையை குத்துதுங்கிறது தெரியும். இந்த மாதிரி முள்ளை கொஞ்சம் தேர்ந்தெடுத்துங்க. அதாவது அந்த மாதிரி பழத்தை வெட்டி வெட்டி அந்த முள்ளை மட்டும் எடுத்துங்க. ஏன்னா அவ்வளவு சக்தி, அத்தனை வசியங்களை ஏற்படுத்தும். அது பொதுவாகவே வெத்தலை பாக்கு போட்டால் வசீகரத்துக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பழமும் வாயில போட்டால் வெத்தலை பாக்கு மாதிரியே இருக்கும். இது நிறைய வேலைக்கு பயன்படுத்தலாம். நம்ம இந்த ஒன்று முதல்ல பார்ப்போம். அந்த முள்ளை ஒரு ஒரு பத்து பதினஞ்சு முள்ளை த தயார் பண்ணிங்க. அந்த பழத்துக்குள்ளே இருந்து எடுக்கிற அந்த முள்ளை ஒரு பத்து பதினஞ்சு தயார் பண்ணிங்க. தயார் பண்ணி அந்த முள்ளை என்ன பண்ணுங்க, எரிச்சிருங்க. எரிச்சிங்கன்னா அது எரியும். காஞ்சா கா கொஞ்சம் அதெல்லாம் தொடச்சி காய வச்சிங்கன்னா காஞ்சிடும். எரிச்சிருங்க. எரித்து அந்த பஸ்பம், அந்த மை வந்து அவ்வளோ, அதாவது அந்த பொடி, அது வந்து எரிஞ்ச உடனே கரும்பொடி ஆகிடும் இல்லையா, அந்த பொடிக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அந்த பொடியை ரெடி பண்ணிட்டு அதில் இழுப்ப நெய், அதாவது இழுப்ப எண்ணெய், நல்லா சுத்தமான இழுப்ப எண்ணெய், நல்லா கொஞ்சம் பிராண்டதாக வாங்கிக்கிங்க. அது நிறைய கடையில் கிடைக்குது. அந்த இழுப்பு ஒரு சொட்டு, ஒரு ரெண்டு சொட்டு விட்டிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். அது அதை எடுத்து நெத்தியில் இடிச்சிங்க அப்படின்னா அத்தனை விதமான வசியம், பயங்கர சக்தி வாய்ந்த வசியம். வசியத்துக்கு ரொம்ப பிரபலியமானது அது. பழைய காலங்களில் கிராமப்புறங்களில் செய்துக்கிட்டு இருக்கிற எளிமையான ஒரு விஷயம் அது. இது வந்து இப்போ இந்த பழம் கிடைக்கிறது தான் கஷ்டம். நம்ம கிராமம் இப்போ எல்லாரும் சப்பாத்தி கல்லி பார்க்குற இடத்துலலாம் இந்த பழம் கிடைக்கும். இந்த பழம் எடுத்துட்டிங்கன்னா அதுக்குள்ளே அந்த சின்னதாக அந்த முள் இருக்கும். அதை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி மை செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நல்ல வசியம், அருமையான வசியங்கள் இருக்குது. அதை செஞ்சு, அதாவது இது வந்து எப்படின்னா, இதுக்கு மந்திரம் சொல்லணும், இதுக்கு பூஜை பண்ணலாம் கிடையாது. பொதுவாகவே அதுக்கு இயற்கையிலேயே அந்த சக்தி உண்டு. அதை பயன்படுத்தும் போது இயற்கையிலேயே அந்த சக்தி உண்டு. இன்னும் அந்த முள்ளை வச்சு என்னெல்லாம் பண்ணலாங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.